வணக்கம், வாங்க, welcome to everybody. நம்ம இப்போ என்ன பண்ணிகிட்ருக்கோம்? Long driver 1.5 hour travel பண்ணி 4 வீல் டிரைவிங் போயிட்டுருக்கோம். ரொம்ப அருமையாக இருக்குது பாருங்கள். சீனரிஸ் எல்லாம் இருக்குது, அப்புறம் தோட்டங்கள்லாம் இருக்குது. நம்ம ஊரில் கிராமம் சொல்லுவோம்ல, வில்லேஜ்னு, அது மாதிரி நிறைய லைஃப்பில் ஓவர்ஃபுல்லானவங்க, மில்லியன்ஸாக இருக்கவங்க, சைலண்டாக அமைதியாக இருக்கணும்னு இந்த இடங்களை வாங்கி நல்லா புல்லெல்லாம் கரெக்டாக லெவல் பண்ணி ரொம்ப அருமையாக அற்புதமான வீடுகள் பாருங்கள். அவ்வளோ நல்லா இருக்கு பாருங்கள். அருமையாக இருக்குல்ல சீனரிஸை. எத்தனை கலரில், மேலே என்ன கலர், நடுவில் ப்ளூ கலர், கீழே ஒயிட் கலர், மேலே வந்து ராமர் கலர் பச்சை. ரொம்ப நல்லா இருக்குல்ல, அருமையாக இருக்கு பாருங்கள். கீழே பாருங்க, அதி பாதாளத்தில். இது எதை ஞாபகப்படுது நமக்கு? நம்ம நேபாள், நைனிடால், டார்ஜிலிங் அங்கெல்லாம் போகிறப்ப இது பூரா வீடுகளாக இருக்கும். மலைவாழ் ஜாதியினர் வீடு இருக்கும், வெளியே பச்சை கலராக இருக்கும். அந்த கிளைமேட்டுக்கு குளிருக்கு, ஆனால் உள்ளே ரொம்ப நல்லா இருக்கும். நம்ம திருப்பதி போகையிலையும் இப்படி தானே சுற்றி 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 போவோம். ஏற்காடு மலை இப்படி தான் இருக்கும், ஊட்டியில் இப்படி தான் இருக்கும், கொடைக்கானலில் இப்படி தான் இருக்கும். நம்ம இந்தியாவில் இல்லாத இடங்களே இல்லை. இருந்தால் கூட ஃபாரினில் இந்த இடங்கள்லாம் ஃபாரினர்ஸ் ரொம்ப அனுபவித்து அங்கே பாருங்கள், நம்ம ஊரில் மாதிரியே குழலூதும் கண்ணன் மாடுகளை மேய்த்த மாதிரி ஆடுகளும் மாடுகளும் அவர்களாக மேய்கிறார்கள் பாருங்கள். ரொம்ப அற்புதமாக இருக்குது. எங்கே பார்த்தாலும் கிறிஸ்மஸ் ட்ரீ தான், ஜீசஸ் தான். ஃபாரினில் என்னென்னா ஒரே மதம் ஒரே கடவுள். அதனால் எங்கே பார்த்தாலும் நமக்கு கிறிஸ்மஸ் ட்ரீ வந்து அதிகமாக இருக்குது. நம்ம ஊரில் என்ன மரம் இருக்கும்? நம்ம ஊரில் அரச மரம், ஆலமரம் அவைகள் இருக்க மாதிரி அந்தந்த நாட்டுக்கு ஏற்ற மாதிரி அந்தந்த மரங்கள் வந்து பாருங்கள். அங்கே லாங்காக என்ன தெரியுது பாருங்கள், ரொம்ப அற்புதமாக இருக்குல்ல. நம்ம ரிட்டர்ன் அந்த சைடு வரையில் நிறைய ஃப்ரூட்ஸ் செடியெல்லாம் இருந்தது, பழங்கள்லாம் இருந்தது, மரங்கள்லாம் இருந்தது, பெரிய பெரிய பில்லாலாம் இருந்தது. ரொம்ப நல்லா இருக்கு பாருங்க, அருமையாக இருக்கு பாருங்க. அடடா, சீனரிஸ்பா நல்லா இருக்குல்ல. இந்த ஊரில் ரொம்ப ஃபேமஸ் பூ என்ன தெரியுமா? நம்ம ஊர் பிள்ளையார் நோம்புக்கு கொண்டாடுற ஆவாரம்பூ. எங்கே பார்த்தாலும் மஞ்சள் கலர் ஆவாரம்பூ. ஆவாரம்பூ சாப்பிட்டா என்ன ஆகும்? மேனி வந்து பளபளன்னு இருக்கும், எந்த வியாதியும் வராது. அவ்வளோ நல்லது ஆவாரம்பூ. ஆவாரம்பூ இலை ஆவாரடா. இங்கே ஒரு வீடு ரொம்ப நல்லா இருக்கு பாருங்க. அவங்க வீடு இருக்குது, அது பக்கத்துலேயே நிறைய வீடுகள் தனித்தனியாக இருக்குது, பார்க்கெல்லாம் இருக்குது. நல்லா இருக்கு, அருமையாக இருக்குது பாருங்க. நிறைய வீடெல்லாம் இருக்குது. பாருங்க, பள்ளமாக இருக்குது பாருங்க. மழை வந்தால் இங்கெல்லாம் தண்ணியே நிற்காது, அந்த பள்ளத்துக்கு போயிடும் எல்லா தண்ணியும். நல்லா இருக்கு வீடெல்லாம், ரொம்ப நல்லா இருக்கு.
அற்புதமாக இருக்குது. பார்க்கையில் நமக்கு நல்ல நல்ல விஷயங்கள்லாம் தோணணும் மனசில். நமக்கு பிடிச்ச விஷயங்களை நினைக்கணும், அவங்கெல்லாம் நிச்சயம் அதெல்லாம் நடக்கும். அருமையாக இருக்கு பாருங்க. நல்லா இருக்கா? சைட் சீனிங் வெரி நைஸ் இல்லை? நமக்கு டைம் இருந்தால் கீழே ஓரத்தில் காரை பார்க் பண்ணி இதெல்லாம் என்ஜாய் பண்ணலாம். அந்த ட்ரீ பாருங்கள், வித்தியாசமாக இருக்குது, ரொம்ப அருமையாக இருக்கு பாருங்க. அருமையாக இருக்கு. மைண்ட்ஸில் எல்லாருமே இது எந்த இடம், எங்கே இருக்குது எல்லாரும் கேட்குறீங்க. நான் இப்போ பிடிச்சிட்டு வரையிலேயே ஃபோனை உங்களுக்கு அங்கே என்ன பண்ணுவோம், பஸ் ஸ்டாண்ட் மாதிரி நிறைய ஸ்டாப் இருக்கும். அது என்ன பேர், அந்த இடம் வச்சு நீங்கள் கண்டுபிடிச்சிக்கலாம். ட்ரம் இருக்குது, ஒரு வீடு மாதிரி இருக்குது. ஆனால் அதெல்லாம் ஒன்றும் பயமே இருக்காது. இங்கெல்லாம் ரொம்ப சேஃப்டியாக இருக்கும். அங்கே தூரத்தில் பாருங்கள், எவ்வளோ அழகான வீடு நல்லா இருக்குல்ல, அருமையாக இருக்கு. நல்லா இருக்கு பாருங்க அந்த வீடு. ரொம்ப அற்புதமாக இருக்குல்ல. ஒரு வீடு, அங்கே ஒரு வீடு, அங்கே ஒரு வீடு, தனித்தனியாக. இந்த மர நிழல்கள் எங்கே பார்த்தாலும் மரம் மரம். பார்க்கையில் என்ன வரும், நம்ம நிம்மதியாக இருப்போம், நல்லா பசி எடுக்கும், நல்ல தூக்கம் வரும், அமைதி நிலவும், ஆசைகள் அளவோடு இருக்கும். ஆண் பெண் மணமாலை, தாமதமான ஆண் பிள்ளைகளுக்கு மணமாலை கிடைக்கும். கிடைச்ச மாலையை பத்திரமா சேஃபாக ஒத்துமையாக வச்சுக்கணும். பாருங்க, எவ்வளோ உயரமாக இருக்குல்ல. காகித பூக்கள், விதமான லைட் ரோஸ் பூக்கள், ரொம்ப நல்லா இருக்குல்ல. இந்த வீடுகள் தெரியுதா? மூங்கில் பாருங்க, எவ்வளோ மூங்கில், மூங்கில் காடுகள் மாதிரி இருக்கு. உங்களுக்கெல்லாம் யார் விதை? பறவைகள் தான் விதை. பறவைகள் என்ன பண்ணும், பழங்கள் எல்லாத்தையுமே சாப்பிடும். ஆனால் பறவைக்கு பல்லு இல்லைல்ல. இப்போ மாடு என்ன பண்ணுது, சாப்பிட்டு அசை போடுது. எல்லா அனிமல்ஸும் சாப்பிட்றாங்க பல்லால் மென்று. பறவைக்கு பல்லு இல்லை, டபக்கு டபக்குன்னு சின்ன குழந்தைங்க முழுங்குற மாதிரி டாய்லெட்டில் குழந்தைங்க முழுங்கிட்டு அப்படியே வந்துடும் பாருங்க. அது மாதிரி பறவைகளுக்கு வந்து எச்சத்தில் தான் காடுகளே வளருது. நம்ம ஊர்லனா செம்மர காடுகள் இருக்கும், மரத்தை திருடுவாங்க. சந்தன மர காடுகள் இருக்கும், அதையும் திருடுவாங்க. இங்கே எந்த காட்டுலையும் எந்த மரத்தையுமே திருட முடியாது.
எல்லாம் வந்து ஆக்சிஜன் தர அருமையான இயற்கை சத்துள்ள மரங்கள். மரங்கள் வந்து அதிகமாக வளர்ந்துட்டா ட்ரிம் பண்ணி கீழே ஃப்ளோரை வந்து சுத்தம் பண்ணுவாங்களே ஒழிஞ்சு, இங்கே மரங்கள் வந்து என்ன சொல்கிறது, மனிதரோட அதிகமாக நேசிக்கிறாங்க. மரங்களை யாருமே ஒன்றுமே டச் பண்ணவே முடியாது. அருமையாக இருக்குல்ல. இந்த ஊர்ல பறவைகள் நம்ம ஊர் மாதிரி விதைகள் கிடைக்கல. அவங்களுக்கு கிடைச்சிருந்தா இங்கேயும் செம்மரக்காடுகள் நிறைய இருக்கும், சந்தன மரக்காடுகள் இருக்கும். என்ன அந்த பூமிக்கு ஏற்ற மரங்கள், அந்த மரங்களுடைய விதைகள் தான். இங்கே நம்ம பறவைகளை எங்கே அதிகம் பார்க்குறோம்? பார்க்கில் பார்க்குறோம், ரிவர் சைடு பார்க்குறோம். ஏன்னா வரவங்க சாப்பிட்றவங்க சிதறல் இருக்குல்ல, போடக்கூடாது பறவைங்களாம் சாப்பாடு. சிதறலை பொறுக்கி சாப்பிட்றதுக்காக வாத்து, புறா, அப்புறம் கடல் பறவை அவங்கெல்லாம் இருப்பாங்க. மற்றபடி இங்கெல்லாம் மரத்தில் வந்து 6 மணிக்கு மேலே பறவைகள் அடையும். அவங்க இங்கே என்ன விதைகள் சாப்பிட்றாங்களோ அதுதான் எச்சம் ஆகும். அதனால தான் இங்கே உள்ள மரங்கள் எல்லாமே இந்த மாதிரி இருக்காங்க. நல்லா இருக்கு பாருங்க, அருமையாக இருக்குல்ல. ஓட்டுறதுக்கு ஒரு ஆள் இருந்தால் நம்ம ஜாலியாக காரில் உட்காந்துட்டு போகலாம். நல்லா இருக்கு பாருங்க, கிரவுண்ட் மாதிரி இருக்குல்ல, நம்ம ஊர் கிரவுண்ட் மாதிரி புல்லு தர பசங்களுக்கெல்லாம் கிடைச்சா கிரிக்கெட் விளையாடுவாங்க, டென்னிஸ் விளையாடுவாங்க, வாலிபால் விளையாடுவாங்க, எல்லாம் விளையாடுவாங்க. அருமையான புல்லு வெட்டி ரொம்ப நல்லா இருப்பாங்க. இந்த வந்து ரொம்ப நல்லா இருக்கு, அருமையாக இருக்குல்ல.
இல்லை, விட்ருங்க, சரி, அங்கே ஓரமாக நிப்பாட்டுறீங்க.
அது கார் ஒத்தாடி பாதையில கார் வருதுங்க.
நீங்கள் இந்த பக்கம் பார்க்குறீங்கப்பா.
கொஞ்சம் ஃபாலோ பண்ணிக்கிறியா சுப்பு அவங்கள? எங்கே எந்த இடத்துல நம்ம பாட்டுக்கு வேற பக்கம் போயிடாம நெருங்கிட்டோம்ல, அப்புறம் டிரைவ் பண்ணி திரும்பி வர முடியாது.
வீடியோ கட் பண்ணிட்டு
ஆ
வீடியோ ரெக்கார்ட் ஆகுது எல்லாம்.
ஆட்டாட்டா, என்ன அழகு இல்லை, ச்சே அட்டகாசம் இருக்குப்பா. அடாடா, கடற்கரையில் கடலை அந்த பக்கம் கரையே பார்க்க முடியாத அளவு.
கட் பண்ணிட்டு திருப்பி ஸ்டார்ட் பண்ணிக்கோங்கம்மா. அந்த கடைசியை கொஞ்சம் கட் பண்ணிக்கோங்க.